அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
கேசவன், சின்னக்குளம்.
அண்ணா ஊருங்கண்ணா? அண்ணா உங்கள் மொபைல் நம்பருங்கண்ணா?
63 79 99 38 70.
அண்ணா நம்ம இப்போ இது வாழைக்காட்டுக்கு வந்து போன வாரம் வந்து நம்ம ட்ரிப் கே பிளஸ் வந்து விட்ருந்தோங்கண்ணா.
ஆமாங்க.
அது விட்றதுக்கு முன்னாடி வாழை எப்படிங்கண்ணா இருந்துச்சு?
அதுக்கு விட்றதுக்கு முன்னால் தார் வந்து கொஞ்சம் காய் நீளம் வராமல் கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ இது விட்டதுக்கப்புறம் வந்து காய் நல்லா நீளமாக இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்குது.
ஆ சரிங்கண்ணா. இது விட்டு ரிசல்ட் எத்தனை நாள்ண்ணா உங்களுக்கு தெரியுது?
எனக்கு வந்து 9 நாள் அல்லது 10 நாள் அந்த கணிப்பு.
ஆ சரிங்கண்ணா. அண்ணா இது ட்ரிப் கே பிளஸ் விட்டதுக்கப்புறம் வியாபாரிகளோட விருப்பம் எப்படிங்கண்ணா இருக்குது காய் வாங்குறதுல?
காய் வந்து அவங்க செகண்ட் சேவ் போடுறதில்ல, செலெக்ஷன் காயாக வெட்டுறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
காய் ஒரு வண்டி வந்து அவனே தான் வர, வேறு வண்டிக்கார விட்றதில்ல, அவங்களுக்குள்ளேயே எசிலி காய்.
சரிங்கண்ணா. அண்ணா பக்கத்து காட்டுக்கும் நம்ம காட்டுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படிங்கண்ணா இருக்குது?
அதுக்கு இதுக்கு பார்க்குறப்போ எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது, நல்லா இதாக இருக்குது,
ஆ சரிங்கண்ணா.
ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் காய் வந்து இடம் நல்லா வருது,
சரிங்கண்ணா.
காய் நீளம் வருது, மருந்து காய்க்கு அடிக்கிற வேலை இல்லை.
சரிங்கண்ணா. அண்ணா போன வருஷம் வந்து காய்க்கு நம்ம எத்தனை மருந்துங்கண்ணா அடித்தோம்?
போன தடவை வந்து 6 டைம் அடிச்சிருக்கிறேன் தாருக்கு, தாருக்கு மட்டும் 6 டைமு.
ஆ சரிங்கண்ணா.
இந்த டைம் வந்து ஒரு தடவை அடித்தேன்.
ஓகேங்கண்ணா.
அடித்ததுக்கப்புறம் இது விட்டதுக்கப்புறம் மருந்து அடிக்கல நான். அந்த புள்ளி உழுகுல காயினோட இது வரல, கலர் மாறல, அந்த வெள்ளை கலர் அந்த அதே மாதிரி இருக்குது, ரொம்ப கரையேன்னு வர்ற மாதிரி வரல.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா இது மற்ற விவசாயிகள்கிட்ட எப்படிங்கண்ணா சொல்கிறீங்க இந்த மருந்தை?
இது வந்து நான் விட்டு பார்த்ததெல்லாம் நான் அவங்கள்ட்ட சொல்கிறது என்ன, இந்த மருந்து விட்டா நல்லா ரிசல்ட் வருது, காய் இந்த அளவுக்கு இதாகுதுன்னு சொல்லிக்கிறேன்.
சரிங்கண்ணா.
ஒரு 4 பேர் இது நான் சொன்னதுக்கப்புறம் வாங்கிக்கிறாங்க.
சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
இது அடுத்த வருஷம் அதிகமாக யாராவது வாங்குவாங்க. நான் இது காய் ரேட்டை பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் பில்லவே அனுப்பிச்சிருக்கிறேன் நிறைய பேர்த்துக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. வாழைக்காரு இதாங்கண்ணா.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இப்போ இந்த அளவுக்கு வந்துருக்குதுங்க. போன தடவை வந்து இதே அளவு வந்தது வந்து காய் வந்து இன்னும் சன்னமாக இருந்துங்க. இந்த கீழ்காய் இருக்கிற ரேஞ்சுக்கு தான் அடிக்கும் தலைக்குமா இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
இப்போ இந்த தடவை வந்துன்னா மேலேருந்து ஒரே மாற நீளமாக இருக்குது காய்,
ஆ ஓகேங்கண்ணா.
ரொம்ப இதாக வரல.
சரிங்கண்ணா.
அப்புறம் இதில் வந்து காயில் வந்து புள்ளி புள்ளியாக வருங்க.
ஆ சரிங்கண்ணா.
அந்த இப்போ இதில் வந்து லைட்டாக இருக்குதுங்க, அந்த மழையினால் வந்தது இது.
சரிங்கண்ணா.
இந்த இதுவுமே வராத இருந்தது. இப்போ நம்மளை வந்து காடு பக்கமாக காலி இதாயிடுச்சுங்க, வெட்டு ஆயிடுது.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா இது பூரா ஒரே சைனிங்காக இருக்குதுங்க. மருந்து அடிக்கிற வேலை மிச்சம்.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா மருந்து அடிக்கிறவனுக்கு 1000 கொடுத்து மருந்து 1000 வாங்கி 2000 ஒரு டைம் அடிக்கிறது.
சரிங்கண்ணா.
இப்போ இது வந்து அந்த பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்கண்ணா.